நம வாழ்க நதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நட்சத்திரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோங்க நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான் நம்ம பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்கள் விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும் அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் என்ன மரம் வளர்க்கலாம் அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க சதய நட்சத்திரங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இருபத்தி நாலாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம் அதிபதி ராகு பகவான்கள் அதாவது திருவாதிரை சுவாதி சதயம் இது மூணுமே ராகுவோட நட்சத்திரங்க இந்த சதயம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கும்ப ராசிங்க இதுக்கான ராசி அதிபதிங்க போது சனி பகவானுங்க அப்ப இந்த சதய நட்சத்திரக்காரங்களோட குணம் எப்படி இருக்கும்னா நட்சத்திர அதிபதியான ராகுவோட குணமும் ராசி அதிபதியோட சனியோட குணமும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க நூறு நட்சத்திரங்கள் சேர்ந்தது தான் வந்து இந்த சதயம் அப்படிங்கிறது சதயம் அப்படினாவே நூறுங்க அப்ப அந்த நூறு நட்சத்திரம் சேர்ந்த ஒரு தொகுதி தான் இந்த சதய நட்சத்திரங்க இது ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் அது மட்டும் இல்லாம யமன் பிறந்த நட்சத்திரமும் இந்த சதய நட்சத்திரம் தாங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு குணம் வந்து இவங்களுக்கு இருக்குங்க அடுத்தவங்களை வசீகரிக்க கூடிய ஒரு தோற்றம் நிறம் முக்கியம் இல்லைங்க இவங்களோட அந்த தன்மை முகம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்குங்க அன்புக்கு அடி இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அன்பை காமிச்சு மட்டும்தான் அடிப்பணியை வைக்க முடியுங்க மிரட்டியோ இவங்களை வந்து வற்புறுத்தியோ இவங்களை வந்து எக்காரணத்தை கொண்டு அடிப்பணியை வைக்கவே முடியாது இவங்கள பார்த்தோம்னா எதிரிகள் கூட வந்து கொஞ்சம் ஒதுங்கி போகக்கூடிய தன்மை வந்து இருக்குங்க ஏன்னா ஒரு பாக்குறதுக்கு வந்து தைரியசாலியா இல்லாத மாதிரி இருந்தா கூடங்க இவங்க வந்து மனசுக்குள்ள அவ்வளோ தைரியசாலியா வந்து இருப்பாங்கங்க கடல் கடந்து நிறைய பேர் வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த சதை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க இதுல வந்து ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்கங்க ஆன்மீகத்துல அதிகப்படியான நாட்டம் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீகத்துல நாட்டமே இருக்காதுங்க அதாவது ஒரு சிலருக்கு வந்து ஆரம்பத்துல சின்ன வயசுல நாட்டம் இல்லைன்னா கூட வயதாக ஆக ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க நிறைய சதய நட்சத்திரக்காரங்க பாருங்க கோவில்களுக்கு முன்னாடி நின்று திருப்பணிகள் செய்வாங்க நிறைய கும்பாபிஷேகத்துல வந்து இவங்க பொறுப்பெடுத்து பண்ணி கும்பாபிஷேக விழா நடத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய மொழிகள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இந்த சதய நட்சத்திரக்காரங்க நிறைய மொழிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை வந்து இவங்க தெரிஞ்சிருப்பாங்க நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்காங்க அதே மாதிரி அரசாங்கத்தில் வேலையில் இருக்கிறவங்க அதுவும் குறிப்பாக உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து இவங்க இருப்பாங்கங்க இளம் பருவத்தில் விளையாட்டு பிள்ளையா இவங்க இருந்தாலுங்க வயது ஆக ஆக தன்னோட பொறுப்பை உணர்ந்து குடும்பத்தை வந்து தலையெடுத்து குடும்பத்தோட ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு அடித்தளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அது இவங்க வந்து துர்க்கை தேவியை வழிபாடு பண்றாங்களா இல்லையோ இவங்களுக்கு துர்க்கையோட அருள் பரிபூரணமா வந்து இவங்களுக்கு இருக்குங்க அதாவது உதவின்னு கேட்குறவங்களுக்கு இல்லேன்னு செய்யா இல்லை அப்படின்னு சொல்லாம கட்டாயம் பண்ணக்கூடிய தன்மை இருக்குங்க பாக்குறதுக்கு இவங்க ஹார்டா பலா மாதிரி தெரிஞ்சாலும் இவங்க மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டா இருப்பாங்கங்க பழகுறதுக்கு இனிமையானவங்களா வந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்குங்க சகோதர சகோதரிகள்கிட்ட பாருங்க பாசமா நடந்துக்குவாங்க ஆனா அந்த பாசத்தையும் வெளிக்காட்ட தெரியாது இவங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்வாங்க கேட்டாங்கன்னா என்ன வேணா செஞ்சுருவாங்க ஆனா அந்த எப்படி வந்து அன்பா வெளிக்காட்டணும் அப்படின்னு இந்த சாதகத்துக்கு கட்டாயம் தெரியவே தெரியாதுங்க சொன்ன சொல் வாக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாத்தியே தீரக்கூடிய தன்மை இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கோங்க பெரியவங்க சொன்னாங்கன்னா கேட்டுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் இவங்க வந்து ஓயவே மாட்டாங்கங்க எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க நிறைய பேர் வந்து வெளிநாடு வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற அமைப்பில் இவங்களுக்கு இருக்குங்க இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க சதய நட்சத்திர பெண்கள் அப்படின்னா பிள்ளைகளுக்கும் அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க குழந்தைங்க சுதந்திரம் கொடுத்து வளர்த்துவாங்க வாழ்க்கை துணையை வந்து கட்டுப்பாடு வந்து கொடுக்க மாட்டாங்க பெற்றோர் உறவினர்களுக்காக பாருங்க எல்லா விதமான தியாகங்களையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க நிறைய பேர் பாருங்க இந்த பெண்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்திலையும் டாக்டர்ஸாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க சரி இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கான தொழில்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ்லெட்டு இல்லைனா பிஸ்னஸ் பண்ணுறவங்க சைக்காலஜி படித்தவங்க ஜோதிடர்களாக இருக்காங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்காங்கங்க தோல் தோல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க ட்ரான்ஸ்லேட்டராக இருக்கவங்க ஷேர் மார்க்கெட்டில் லாரி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு டாக்டர்ஸு இந்த மாதிரியான துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சதை நட்சத்திரக்காரங்க இருக்காங்கங்க அடுத்து வந்து என்ன மாதிரியான திசைகளை இவங்க வாழ்க்கையில சந்திப்பாங்க அப்படின்னா ராகு திசை பதினெட்டு வருட காலங்கள்ங்க இவங்களுக்கு முதல்ல அடுத்து குரு திசை வந்து பாத்தீங்கன்னா பதினாறு வருட காலங்கள்ங்க அடுத்து சனி திசை வந்து இவங்களுக்கு பத்தொன்பது வருட காலங்கள் வருது புதன் தசை பதினேழு வருடம் இந்த மாதிரி எல்லாம் அதிக வருடங்கள் வரக்கூடிய திசையாக இவங்க வாழ்க்கையில வந்து சந்திப்பாங்க அடுத்து கேதுவோட தசை வந்து ஏழு வருஷங்க இதுதான் இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளுங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் தெய்வங்கள் என்ன மரம் வளர்க்கணும் என்ன பறவைகள் இவங்களுக்கானது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தெளிவா இப்ப பார்க்கலாங்க இவங்களுக்கான தேவதை அப்படின்னா யமன்ங்க ஏன்னா யமன் பரந்த நட்சத்திரம் இதுன்னு சொல்லியாச்சா அதனால யமன் வழிபாடு மிருத்துஞ்சயேஸ்வரர் வழிபாடும் இவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க மரம் வந்து இவங்களுக்கான மரம் கடம்ப மரம்ங்க கடம்ப மரம் பெருசா வீட்டில வளர்க்க முடியாது ஒரு சில கோயில்களில் பாருங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்கள்லாம் சொல்லி வளர்த்துவாங்க அந்த மாதிரி இடத்துல அந்த கடமை மரம் இருந்துச்சுன்னா போயிட்டு அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்திட்டு அந்த மரத்தோட நிழல கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது நல்லது குறிப்பாக சதயம் நட்சத்திர நாளில் செஞ்சுட்டு வாங்க உங்களுக்கான பறவை அப்படின்னா அந்தங்க அகைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க நல்லா டா ரொம்ப கருப்பாக உடல் முழுவதுமே கருப்பாக இருக்கும் இல்லைங்க அந்த காக்கைங்க அந்த காக்கைக்கு வந்து உணவு வைக்கிறது நல்லதுங்க உங்களுக்கான விலங்கு அப்படின்னா குதிரைங்க குதிரை ஸ்டாச்சுவோ குதிரை உருவத்தையோ நீங்க வந்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கான பூ அப்படின்னா நீலோத்பவம் மந்தாரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க அந்த பூங்க இது வந்து முடிஞ்ச வளத்துலாம் இல்லைன்னா இந்த பூ வாங்கி சாமிக்கு சாத்துறது வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கான உணவு அப்படின்னா அவியல் சொல்லுவாங்களே நிறைய காய்கறிகள் போட்டு செய்யக்கூடிய அவியல் இடியாப்பம் சேவை சேமியா இதெல்லாம் உங்களுக்கான உணவுப் பொருள் சதய நட்சத்திரம் வர்றதுனால குறிப்பா உங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் பிறந்த மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த உணவு உணவுகளை நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கான பழம் அப்படின்னா கருப்பு திராட்சை இருக்குது பார்த்தீங்களா இந்த கருப்பு திராட்சையை அடிக்கடி சாப்பிட்றது அதுவும் டொனேட் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ அக்னி புரீஸ்வரர் கோவில் திருப்புகலூர் நன்னிலம் பக்கத்தில் இருக்குங்க அடுத்து உங்களுக்கான அதிர்ஷ்ட கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பர் கடம்பரோட கோவிலுங்க உவரியில் இருக்க சுயமநாதர் கோவில் இந்த கோவில் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் கோயில்கள்ங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாத நட்சத்திரங்கள் அப்படின்னா வைனாசிக நட்சத்திரம் கேட்டை வேத நட்சத்திரம் அப்படின்னா சித்திரை இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் நீங்க வந்து முக்கியமான விஷயங்கள் செய்யறது தவிர்த்துக்கோங்க பிளஸ் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களை லைஃப் பார்ட்னர் ஆகவோ பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகவோ அமைச்சுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூ கலருங்க சில்வர் கிரே கலர் அதாவது முக்கியமான விஷயங்கள் போகும்போது போட்டுட்டு போறது அது மட்டும் இல்லாமல் கார் வாங்குறீங்க பைக் வாங்குறீங்கன்னா இந்த கலசை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா கௌபாலர் சித்தர் இவருக்குன்னு தனி சமாதி கிடையாதுங்க மனசார நினச்சி கௌபாலர் சித்திரை வழிபாடு பண்ணும்போது அவரோட சக்தி மூலியமாக உங்களோட ஞானம் அறிவாற்றல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து அதிகமாகுங்க இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்கள்ங்க இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா மூன்று நட்சத்திரங்களை முக்கியமாக பார்க்கணுங்க அதாவது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அதுக்கான பலன் அதுக்கப்புறம் உங்கள் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்கள் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி மதி கதி இதை மூணையும் தீர்மானிக்கக்கூடியதுங்க இதை நோக்கி தான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்குது அப்போ இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்கள் பார்த்துங்க இந்த மூணு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க உங்களுக்கான ப்ரொடிக்ஷன்ஸை தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க